வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களும் பலாபலங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில போகாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டோட முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஸோ தட் தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள்லாம் உங்களை வந்து அடையும் அது மூலம் நீங்கள் பயன்பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தோட முக்கியத்துவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்கிறது நமக்கு தெரியும் ஆண்டு கிரகத்தோட அமைப்பு நம்ம தேவை அதுதான் வந்து வருடத்துக்கு ஒரு தட மாறக்கூடியது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியது இரண்டு வருடங்கள் மாறக்கூடியது அதோட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம மாத கிரக பலாபலன்களுக்குள்ள போவோம் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துலயே அஷ்டமத்தில் நீடித்திருக்கிறார் ஜனவரி மாதம் எந்த ஒரு மாற்றமும் வரப்போறது இல்லை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருந்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் வரைக்குமே அஷ்டமத்தில் அதாவது எட்டாம் இடத்தில் மறைந்த ஒரு பாவமாக எட்டாம் இடம் கன் கருதப்படுகிறது அந்த அடிப்படையில குரு மறைந்து ஒரு மறைமுகமான சில பலன்களை கொடுக்குறாரே தவிர ஒரு ஒரு முழுசா குருங்கிற ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் நிதியை குழந்தைகளை ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு குருங்கிற கிரகம் எட்ல மறையிறது ஒரு சின்ன ஒரு கண்டிப்பான ஒரு தாக்கங்கள் தான் ஒரு குறைவு தான் அது வந்து நீடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருக்கிறார் ராகு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலும் கேது வந்து பதினொன்றாம் இடத்திலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீடித்திருக்க போகிறார் சனி ஆறாம் இடத்துல சனி பார்த்தீங்கன்னா ஆஹ் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் சனி ராகு வந்து ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறார் மணிக்கு ஸோ ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வந்து தொடர்ந்து இருக்கும் பொழுது அந்த கடன் விஷயங்கள் நோய் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு இருக்குங்கிற விஷயம் ஒரு நல்ல விஷயம்தான் கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்வை சில விரயங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது குருவும் மறைந்திருந்து நமக்கு ஒன்றும் கைக்கு வந்தது வந்து எதுவுமே பிரயோஜனமாக நம்ம செய்ய முடியல எல்லாமே சுப போயிட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு பலன்கள் அனுபவிச்சிருக்கு துலாம் ராசிக்காரருக்கு ஜனவரி மாதம் அப்படி போயிட்டு கொண்டிருக்க கூட அமைப்பு தான் இருக்குது குழந்தைகளுக்காக மெனக்கடுறது குழந்தைகள் மேலே ஃபோக்கஸ் பண்றது குழந்தைகளுக்கு நாம் எதிர்பார்க்குற ஒரு ஒரு சீனியர் சிட்டிசனா இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் குழந்தை கிட்ட சில ஒரு நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கலான்னு பார்த்தா இந்த கடந்த ஒரு வருஷமாவே பார்த்தீங்கன்னா சனி வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சில விஷயங்கள் அவ்வளவு ஒன்றும் நல்லா இல்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு நம்ம நினச்ச மாதிரிலாம் சில வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சில பெற்றோர்கள் கன்சிடர் பண்ணக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் தான் செய்கிறாங்க ஏன்னா சனி எந்த ராசி எந்த பாவத்துக்கு வந்தாலும் அதுல சில நெகட்டிவான விஷயங்கள் கொடுப்பார் அந்த அடிப்படையில் புத்திர விஷயத்துல இருக்கக்கூடிய சனி வந்தீங்கன்னா கொஞ்சம் இருந்து சில இளைய த தம்பதியர்களுக்கு வந்து புத்திர குழந்தைகள் பிறக்கக்கூடிய புத்திர விஷயத்துக்கும் தடைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார் இதுதான் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய சனி பயிற்சி ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு பிராப்தங்கள் கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்குறோம் இப்ப ஜனவரி மாசத்துக்கு வரும் பொழுது இதுதான் கிரக அமைப்பு மாத கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்கும் பார்த்தா ராசி அதிபதி ஆகிய சுக்ரன் ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கும்பத்திலேயே நட்பு வீட்டில் இருக்கிறார் அது ஒரு நல்ல அமைப்பு கிரியேட்டிவா வேலை செய்யறது பிடிச்ச விஷயங்கள் செய்யறது வயசு வித்தியாசம் இல்லாத மைது விஷயம் இல்ல மாறாத துலாம் ராசிக்காரர்கள் வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் உத்வேகமாக செயல்படுறது கொஞ்சம் சனியோட சேர்ந்து அந்த சுக்கரன் இருக்கிறதுனால கொஞ்சம் காதல் பயப்படுறது இல்ல இளைய பருவத்தினர் ஒரு காதல் பயப்படுறது நட்பு விஷயம் காதலா மாறுறது பிடிச்ச விஷயங்கள் செய்யறதுங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஜனவரி மாசத்துக்கு இருக்கு அதே சமயத்துல மாதத்தின் இறுதி மூன்று நாட்கள் வந்து உச்சம் பெறக்கூடிய மீனத்துக்கு போறாரு சோ அது பாத்தீங்கன்னா உண்மையிலே நல்ல பீரியட் அது வந்து பிப்ரவரி மாசம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு ஆரம்ப கட்ட நாட்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சுராமராசிக்காரர்களுக்கு மாத இறுதி வாரம் வந்து அப்படி கொடுக்குதுங்க ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சுக்கரனோட சஞ்சாரம் வந்து தப்பில்லை ராஜோகாதிபதி சனியோட சேர்ந்திருக்கிறது சில மெனக்கெடுதல் சில மாற எண்ணங்கள் சில நட்பு வந்து இது மாதிரி மாறுறது கடுமையாக உழைக்கிறது ஒரு ஒரு உத்வேகத்தோட செயல்படுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசுல மூன்றாம் இடத்துல மறைந்திருந்த சூரியன் ஜனவரி பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா மகரத்துக்கு வரார் தை மாசம் பிறந்ததுல இருந்து சோ எப்ப மகரத்துக்கு சூரியன் வராரோ அதுதான் தை மாசத்தின் மாசத்தின் பிறப்பு அது வந்து ஒரு ஒரு நல்ல அமைப்பு சூரியன் வந்து குருவோட வீட்டுல இருக்கிறதோட நாலாம் இடத்துக்கு வர்றது நல்ல விஷயம் சோ என்னதான் நிஷ்பலம் பெற்றாலும் அவர் வந்து அந்த அந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஒரு பலம் இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து மூன்றோட கொஞ்சம் பெட்டரான சில விஷயங்கள் கொடுப்பார் லாவஸ்தானாதிபதியே வந்து ஒரு நாளுக்கு வரும் பொழுது சில விஷயங்கள் ஒரு மாதிரி ஹோல்டா இருக்க விஷயம் எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்துல செவ்வாய் பத்தாம் இடத்துலயே பாத்தீங்கன்னா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தொழில் வேலை விஷயத்துல உத்வேகமாகவும் சில செயல் சில கொள்கை சில முயற்சிகள் குறையாமல் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு செவ்வாயும் பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வக்ர ரீதியாக ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற முதலத்துக்கு போறார் தந்தையார் விஷயங்கள்லாம் கொஞ்சம் உடல்நல கோளாறுகள் சில சில ஒரு மாதிரியான சில நெகட்டிவ் விஷயங்கள் வர வாய்ப்பு உண்டு சோ பொதுவா போகும்போது பத்தாம் இடத்திலேயே நீச்சமாக இருந்தாலும் இருப்பது வந்து நல்ல விஷயம்தான் தொழிலில் வந்து அதிக மேன்மை வேலையில வந்து கொஞ்சம் அதிகம் ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடிய மாதம் முழுசா வந்து ஜனவரி மாதம் இருக்கு குறிப்பா வந்து மூணு வாரத்துக்கு இருக்கு அதே சமயத்துல சூரியன் ஆறாம் இடத்துக்கு வர்றதும் பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு புதன் வந்து இரண்டாம் இடத்துலயே மூணு நாளுக்கு குருவின் பார்வையில் இருந்து அதுக்கப்புறம் தனுசுக்கு போய் அப்புறம் இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சாம் இருந்து மகரத்துக்கே போறாரு ஸோ கு புதனின் சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு குருவின் பார்வை பெறுகிறார் ஸோ நல்லா புத்தி கூர்மையா படிக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் இது வரைக்கும் டல்லா இருந்தவங்களாம் கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிக்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கு ஏன்னா குருவின் பார்வை நீடித்திருக்கிறார் என்னதான் தனுசுக்கு போனாலும் குரு பார்வை கம்மியானாலும் மீன மிதனத்துக்கு கனெக்ட் ஆகிறார் ஸோ நல்லாவே சில கான்செப்ட்ஸ்லாம் படிச்சு காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணக்கூடிய நடுத்தர வயதில் மாணவர்களாக இருந்தாலும் சரி டென்த்து டுவெல்த் அது மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி இளைய பருவத்தினா இருந்தாலும் சரி நல்லாவே வந்து இந்த புதனின் சஞ்சாரம் வந்து நல்லாவே ஓரளவுக்கு எக்ஸாம் டைமில் வந்து ஏனாவது ஒன்று இல்லாமல் ஓரளவுக்கு கிளாரிட்டியோடையும் அந்த ட்ரையல் எக்ஸாம் மாடல் எக்ஸாம் வந்து உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு ஜனவரி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு புதன் கொடுக்குதுங்க ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது செவ்வாயின் சஞ்சாரம் சுக்கரனின் சஞ்சாரம் பெயர்ச்சி இந்த புதனின் பயிற்சிகள் சூரியனின் பயிற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு பலன்கள் தான் இருக்குது ஒழிய இந்த அஷ்டமத்தில் இருக்கிற குரு வந்து நீடித்து இட்லேயே இருக்கிறாருங்கிற ஒன்று தான் குறை ஸோ மற்றபடி எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லை பொதுவாக பார்க்கும் பொழுது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் துலாம் ராசி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே வந்து பெஸ்ட் பலன் அனுமதிக்கக்கூடிய ராசியாக நம்ம பார்க்குறோம் நிறைய டிவி ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்துலேயும் அப்படி தான் முடிவு பண்ணுறாங்க ஏன்னா அது வந்து மூணு மிக மிகப்பெரிய விஷயத்தினால ஆண்டு கிரகமாகிய குரு வந்து வெளியில வரார் சனி வந்து ஆறாம் இடத்துக்கு போறார் அதே சமயத்துல ராகு குரு பார்வை பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் ஸோ இதெல்லாமே ஆண்டு கிரகத்தை பாசிட்டிவா இருக்கிறனால இந்த ஜனவரி மாதம் வந்து மேற்கொண்டு நீங்க ஏப்ரல் அப்புறம் வரக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு ஒரு அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் அடிப்படையான சில விஷயங்கள் உங்களுக்கு அமைத்து கொடுத்து வாழ்க்கையில் அமைத்து கொடுத்து அதுக்கு வேணுங்கிற ஒரு மைண்ட் செட்டு அதுக்கு வேணுங்கிற ஒரு கான்டாக்ட் பண்ணி விடுறது அதுக்கு வேணுங்கிற சில ஆரம்ப விஷயங்களை வாழ்க்கையில செய்துக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைந்த ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக இருக்கிறது இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல பிறந்திருக்கீங்க உங்க லக்னம் என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கு இப்போ நடக்கக்கூடிய தசா புக்திகள் என்ன தசநாதன் எப்படி இருக்கிறார் தசா புக்தி புக்திநாதன் எப்படி இருக்கிறார் கோச்சாரத்துல இப்ப நம்ம பேசின கோச்சார பலன்கள் எல்லாம் சேர்த்து பார்த்து பிரித்து பார்த்து சொல்லும் பொழுது துல்லியமான பலன்கள் வாழ்க்கையில் அடுத்து படக்கூடிய சம்பவங்கள் எப்படி இருக்க போகிறது எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் நம்ம சிறப்பாக முன்னேறலாம்ங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம் இது பொதுவான பலன்கள்ங்கிறது நேர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்